வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான புறநானூறு என்ற நூலிலிருந்து முப்பத்தி நான்காவது பாடலை விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். நாம் பார்க்க போகிற பாடல் ஆலத்தூர் கிழார் என்ற பெயர் கொண்ட புலவரால் பாடப்பட்ட பாடல். இந்த பாடலில் பாடப்பட்டிருக்கக்கூடிய அரசன் சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவன். இந்த கிள்ளிவளவன் அப்படிங்கிற அரசனை பற்றி ஆலத்தூர் கிழார் அப்படிங்கிற புலவர் பாடியிருக்கிறார். நாம் பார்க்க போகிற பாடல் பாடான் திணை சார்ந்த பாடல். பாடான் திணை அப்படிங்கிறது ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, கருணை இதையெல்லாம் சிறப்பித்து சொல்வதை தான் பாடான் திணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பாடலினுடைய துறை இயன்மொழித்துறை. அதாவது இயன்மொழித்துறைன்னா என்ன அப்படின்னா ஒருவருடைய இயல்பை சொல்லுதல், அவங்க இப்படித்தான் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் அவங்க முன்னோர், இப்போ ஒருத்தரை புகழ்ந்து பேசுறதுக்கு முன்னாடி அவங்களுடைய அப்பாவை பற்றி, அவங்களுடைய தாத்தா இந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா, தாத்தா அப்படிப்பட்டவங்களையும் இப்போ இருக்கிறவங்க மேலே ஏற்றி சொல்லுதல். அவன் உங்கள் தாத்தாவோட புகழ் எப்படி இருக்குது, அப்படிப்பட்ட சிறப்பு உனக்கு இருக்குது, இந்த மாதிரி ஒருவருடைய இயல்பை சொல்லுவதும் அவங்களுடைய முன்னோர் செய்தியை அவர் மேல் ஏற்றி கூறுதலும் இயன்மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியாக அமைந்தது தான் இந்த பாடல். நாம் பார்க்க போகிற பாடல் எப்படி தொடங்குது அப்படின்னு பார்த்தா, ஆண்முளை அறுத்த அரண் இலோர்க்கும் மான் இலை மகளிர் கருச்சிதைத்தோர்க்கும் குறவர் தப்பிய கொடுமையோர்க்கும் வழுவாய் மருங்கில் கழுவாயும் உள என என்பதாக தொடங்கி இருபத்தி மூன்று வரிகளில் நாம் பார்க்க போகிற பாடல் அமைஞ்சிருக்கு. இப்போ ஆலத்தூர் கிழார் அந்த சோழ மன்னன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவனை எப்படி பாடுகிறார் அப்படின்னு பார்க்கலாம். இந்த உலகத்தில் நிறைய பாவங்களுக்கு பரிகாரங்கள் கிடையாது. ஆனால் சில பாவங்கள் செஞ்சால் பரிகாரங்கள் உண்டு. அப்போ அந்த பரிகாரம் அப்படின்னு கழுவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் கழுவாய், பரிகாரத்தை கழுவாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எப்படி சொல்கிறாருன்னு பாருங்களேன். ஆண் முளை அறுத்த அறநிலோர்க்கும். ஆண் என்பது பசு. அந்த பசுவினுடைய முளை என்பது அதனுடைய அந்த மடி, பசு பால் கொடுக்கும் இல்லையா, அந்த அந்த மடியை அறுத்த அறம் இல்லாதவர்கள். பசுவினுடைய அந்த பால் கறக்கக்கூடிய அந்த மடியை அறுக்கிறது ரொம்பவுமே கொடூரமான செயல். அப்படி செய்கிறவங்க அறம் தெரியாதவர்கள், கொஞ்சம் கூட கருணை இல்லாதவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடி என்ன சொல்கிறாங்க பாருங்களேன். மாநிலை மகளிர் கருச்சிதைத்தோர்க்கும். மாநிலை மகளிர் அப்படின்னா அழகான அணிகலன்கள் அணிந்த மகளிர். அந்த அந்த பெண்ணினுடைய கருவை சிதைத்தவர்கள், அந்த வயிற்றுல குழந்தை உருவாயிருக்கும் இல்லையா, அதை சிதைச்சவங்களுக்கும் குறவர் தப்பிய கொடுமையோர்க்கும். குறவர் அப்படின்னா நம்முடைய பெற்றோர்கள். அந்த பெற்றோர்களை பராமரிக்காமல் விட்டவங்களுக்கும் கூட வலுவாய் மருங்கில் கழுவாயும் உள என.
இதெல்லாமே ரொம்ப கொடூரமான செயல். பசுவினுடைய மடியை அறுக்கிறது, அப்புறம் பெண்ணினுடைய கருவை சிதைக்கிறது, பெற்றோர்களை பராமரிக்காமல் அவங்களுக்கு கொடுமை செய்கிறது, இதெல்லாம் ரொம்பவுமே பாவமான செயல் இந்த உலகத்தில். ஆனால் இப்படிப்பட்ட பாவத்தை போக்குறதுக்கு கூட கழுவாய் இருக்குது, ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது. ஆனால் நிலம் புடை பெயர்வதாயினும் ஒருவன் செய்தி கொண்டோர்க்கு உய்தி இல்லைன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்கிறாங்க பாருங்களேன். அப்படியே நிலமே புடை பெயர்வது. இப்போ நிலநடுக்கம் வந்து மேடு பள்ளமாக மாறும், பள்ளம் மேடாக மாறும். இப்படிப்பட்ட ஒரு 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 நிலை வந்த போதும் கூட ஒருவருடைய அந்த செய்தி, ஒருவர் நமக்கு ஏதாவது ஒரு செய்நன்றி செஞ்சுருப்பாங்க இல்லையா, உதவி செஞ்சுருப்பாங்க இல்லையா, அந்த உதவி செஞ்சதை மறந்தவங்களுக்கு உய்தியே கிடையாது, பரிகாரமே கிடையாது. பாருங்களேன், பசுவினுடைய மடியை அறுத்தவனுக்கும் ஒரு பரிகாரம் உண்டு, பெண்ணினுடைய கருவை சேர்த்தவனுக்கும் ஒரு பரிகாரம் இருக்குது, பெற்றோர்களை பராமரிக்காமல் கொடுமை செய்தவனுக்கும் ஒரு பரிகாரம் உண்டு. ஆனால் ஒருத்தர் செஞ்ச நன்றியை மறந்தவனுக்கு நிச்சயமாக பரிகாரமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அப்படின்னு யார் சொல்கிறாங்களாம்? அறநூல் சொல்லுகிறது. அதாவது அறநூல்னு சொல்லுவாங்க இல்லையா, நீதி நூல்கள் சொல்லுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்களேன். ஆய்ந்தெடுத்த அணிகலன்களை போன்றவளின் கணவனே, அழகான அணிகலன் அணிந்த பெண்ணின் கணவனாகிய கிள்ளி வளவனே, காலை உணவு வேலை, காலையில் சாப்பாட்டு வேலை, மாலை சாப்பாட்டு வேலையில் கூட நீ எப்படிப்பட்ட உணவை எல்லாத்துக்கும் தெரிவு தெரியுமா? அரிசியில் பால் விட்டு ஆக்கிய சோறு. நம்ம பொதுவாக தண்ணி ஊற்றி தான் அரிசி போட்டு சாப்பாட்டை வேக வைப்போம், அரிசி வேக வச்சு சாப்பாடு உருவாக்குவோம். ஆனால் பாலில் சோ சாப்பாட்டை போட்டு அந்த அரிசியை போட்டு வேக வச்சு அதோடு சேர்ந்து தேன் கலந்து அதோடு சேர்த்து இளமையான கொழுத்த முயல் கறி இதையும் போட்டு அந்த இத்தி மரம் இருக்கக்கூடிய ஒரு பொது இடத்துல எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடியவன் கிள்ளி வளவனாகிய நீ. அதாவது அந்த உணவு கூட எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த வரகரிசி சோறெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா இந்த புறாவினுடைய கரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய வரகு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சின்ன சின்ன முட்டை முட்டையாக அந்த கரு என்பது முட்டை, புறாவினுடைய கரு என்பது முட்டை தான். அந்த முட்டை மாதிரி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருக்கும். புறாவினுடைய முட்டை அவ்வளோ குட்டியாக இருக்காது. அந்த மாதிரியான ஒரு ஒரு வடிவத்தில் சொல்கிறாங்க. அந்த மாதிரியான வரகரிசியாம். அந்த வரகரிசி சாப்பாட்டை அதை எப்படி உருவாக்குறாங்கன்னா, பால் விட்டு அந்த சாப்பாட்டை உருவாக்குறாங்க. அதோட தேன் கலந்து அதோட சேர்த்து நல்லா கொழுத்த முயல் கறியையும் சேர்த்தி சுற்றத்தாரோடு, சுற்றத்தார்னா பாணர், இவர் வந்து பாடக்கூடிய புலவர் வந்து ஒரு பாணர் சமூகத்தை சேர்ந்தவர் போல். அப்போ பாணர் அப்படிங்கிறவங்க அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நீ அந்த இத்தி மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மரம் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான இடத்துல கொஞ்சம் கூட மனசில் கள்ளம் கபடம் இல்லாமல் எல்லாத்துக்கும் கொடுத்த.
அந்த பாணர்களுக்கு அது மட்டும் இல்லாமல் நிறைய செல்வங்களையும் கொடுத்த. அப்படிப்பட்ட உன்னை வந்து நான் எப்படி வாழ்த்தாமல் இருக்கிறது, பாடாமல் இருக்கிறது? அப்படி பாடலைன்னா நன்றி மறந்தவன் ஆயிரும் இல்லையா? நான் உன்னுடைய முயற்சியை பாடணும், உன்னுடைய பெருமிதத்தை பாடணும். அப்படி நான் ஒரு வேளை பாடலின்னு வையேன், வானத்தில் சூரியனே தோன்ற மாட்டான் இல்லையா? நீ செய்த நன்றியை மறக்கவே முடியாது. நீ செய்த நன்றியை மறந்துட்டேன் அப்படின்னா உலகத்தில் சூரியனுடைய உதயமே இருக்காது அப்படின்னு சொல்லி புலவர் பாடுறார். அப்போ இதை நான் மறக்கலை அப்படிங்கிறார். மற்ற மற்ற பாவங்களுக்கு கூட பரிகாரம் உண்டு, ஆனால் ஒருவர் செய்த நன்றியை மறந்தது மிகப்பெரிய பாவம். அதை போக்குறதுக்கு வழியே இல்லை. அது ம அதனால் நான் வந்து நீ செஞ்சது எதையுமே நான் மறக்கலை. நீ எங்களுக்கெல்லாம் எவ்வளவோ செஞ்சுருக்க, அதை நான் மறக்கலை. ஒருவேளை நான் மறந்துட்டேன்னா வானத்தில் சூரியனே தோன்றாது அப்படின்னு அந்த புலவர் பாடுறார். அது மட்டும் இல்லாமல் நானும் எளியன், நான் சாதாரணமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த கிள்ளிவளவனை பார்த்து சொல்கிறாரு, பெருமகனே, இந்த உலகத்தில் நல்ல குணங்களை உடையவங்க செய்த நன்மை இருக்குது அப்படின்னா அது இமயமலை மேலே இருந்து மழை பொழிவதைப் போல. அந்த இமயமலை மேலே போய் அந்த அப்படியே மேகங்கள் அப்படியே கருமுகில் அப்படி என்ன பண்ணும், அப்படியே நிறைய மலைகளை கொட் மழை மழை துளிகளை கொட்டும். அந்த மழை துளிகளை விட நீண்ட காலம் நீ வந்து வாழணும் அப்படின்னு சொல்லி அந்த புலவர் ஆலத்தூர் கிழார் வாழ்த்தக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. அப்போது இந்த உலகத்தில் எதுதெல்லாம் கொடூரமான பாவங்கள்னு சொல்கிறாங்களோ அந்த பாவத்தையெல்லாம் தீர்க்கிறதுக்கு கூட ஒரு பரிகாரம் இருக்கிறது. ஆனால் ஒருவர் செய்த நன்றியை மறந்தவங்களுக்கு அந்த பாவத்தை போக்குறதுக்கு வழியே கிடையாது. இந்த உலகத்தில் அந்த நிலநடுக்கம் ஏற்பட்டு மேடு பள்ளமாக மாறினாலும் சரி, அல்லது பள்ளம் மேடாக மாறினாலும் சரி, வழியே கிடையாது. அந்த செய்த நன்றியை மறந்தவங்களுக்கு வேறு வழியே கிடையாது. நீ வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டிருக்க, கள்ளமில்லாத உள்ளத்தோட வேணும்னு வந்தவங்களுக்கெல்லாம் பொண்ணும் பொருளும் எல்லாமே கொடுத்துருக்குற. அப்படிப்பட்ட உன்னுடைய நன்றியை நான் மறக்கலாமா? மறந்தேன்னா உலகத்தில் சூரியனே தோன்றாது. நீ மழை துளிகளை காட்டிலும் நீண்ட காலம் வாழ வேண்டும், மழை துளியை விட அதிக காலம் வாழணும் அப்படின்னு சொல்லி புலவர் வாழ்த்தக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. நன்றி.